ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த வசனத்தை யோசபாத் மோவாபியரும் அம்மோனியரும் தனக்கு விரோதமாக வரும்போது தேவனுக்கு முன்பாக நின்று அவன் செய்கிற ஒரு விண்ணப்பம். இந்த வசனத்தை நான் வாசிக்க நீங்கள் கேட்டீர்கள். இந்த வசனத்தின் சூழ்நிலை என்ன? ஒரு சில காரியங்களை அவன் சொல்லுகிறான். தேவனே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? என்ன அப்படின்னா, யோசபாத் சொல்றாரு, இந்த அம்மோன் புத்திரரும் மோவாப் புத்திரரும் ஒரு காலத்தில் எங்களுடைய கரத்தின் கீழே இருந்தார்கள். மோசே கானான் தேசத்திற்கு இஸ்ரவேலர்களை நடத்தி கொண்டு போகும்போது இவர்கள் வழிவிட மாட்டேன் என்று சொன்னார்கள். இவர்களை அழித்து தீரு மட்டும் முற்றிலுமாய் இவர்களை படையெடுத்து இவர்களை அழித்துவிட ஏதுவான பலனும் ஆட்களும் மோசேயுடைய ஜனங்கள் எல்லா விதத்திலேயும் அவர்களுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தும் கர்த்தர் சொன்னாரு, மோவாப்பியரும் அம்மோனியரும் அவர்களுக்கு நான் கொடுத்த சுதந்திரத்தை இழந்து போகாதபடி நீங்க என்ன பண்ணாதீங்க அப்படின்னா அவங்கள தொடாதீங்க. வனாந்திரத்தின் வழியாக நீங்கள் கடந்து போய் அந்த கானான் தேசத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொன்னார். இந்த காரியத்தை யோசபாத் நினைவுபடுத்தி கர்த்தருக்கு முன்பாக நின்று சொல்றாரு, ஆண்டவரே, இவங்களை நியாயம் தீர்க்க மாட்டீங்களா? ஏன் அப்படின்னா இவர்களை அழித்து இவர்களை நிர்மூலமாக்கி போடுகிற பலனும் கிருபையும் எங்களுடைய ஜனங்களுக்கு இருந்தும் இவங்களை நாங்கள் என்ன பண்ணல அப்படின்னா அழித்து போடலை. நீர் சொன்ன வாக்கின் நிமித்தம் இவர்களை நாங்கள் விட்டு விட்டோம். ஆனால் இப்பொழுது இவர்கள் எங்களுக்கு விரோதமாக வருகிறார்கள். நம்ம உள்ளத்தில் கூட எழும்புகிற ஒரு கேள்வி அதுதான். ஒரு காலத்துல இந்த மனுஷனுக்கு நான் எவ்வளோ செஞ்சிருக்கிறேன், ஆனால் இந்த மனுஷன் இப்போ எனக்கு விரோதமாக எழும்பி வரான். இவனை ஒரு காலத்துல ஒண்ணுமே இல்லாத கிடந்த அந்த சூழ்நிலையில நான் தான் கை கொடுத்து இவனை நான் விடுதலை ஆக்கி இவனுக்கு நான் நன்மை செஞ்சேன். ஆனால் நான் செய்த நன்மைக்கு இவன் எனக்கு தீமை செய்கிறான். இப்படி தான் நம்ம நிறைய சூழ்நிலையில அநேக மனிதர்களை நாம் பார்க்கிறோம். இதே வசனத்தில் யோசபாத் சொல்றார், எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல. உங்கள் சூழ்நிலை ஒருவேளை ஆண்டவரே எங்களுக்கு பலனும் இல்லை, நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்த கட்டம் என்ன அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு நான் இருக்கிறேன். ஆனால் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க போ வாசிக்கும் போது கடைசி வாக்கியமாக யோ யோசபாத் என்ன சொல்றார்? எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. அது அழகான ஒரு வார்த்தை.
எல்லாம் அடைப்பட்டு, எல்லாம் கட்டப்பட்டு, என்ன செய்வது என்று அறியாதபடி எல்லா காரியங்களிலேயும் ஒரு தோய்வு, ஒரு சோர்வு, இப்படி எல்லா சூழ்நிலையிலும் ஒரு பெரிய ஏமாற்றத்தோடு பலவீனத்தோடு நிற்கும் போது என் கண்கள் உம்மை நோக்குகிறது. இந்த தீர்மானம் நல்ல தீர்மானம். ஏன் தெரியுமா? கர்த்தர் இந்த சூழ்நிலையை நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்பொழுதெல்லாம் சந்திக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறார் என்கிற ஒரு மேலான சத்தியத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது உங்கள் சூழ்நிலை அதுவாக இருக்க, என்ன செய்வது என்பதை நான் அறியாதபடி பலனும் இல்லை, என் கண்கள் கட்டப்பட்டிருக்கிறது, என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்கிற கேள்வி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உங்கள் கண்களை அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த வசனத்தை அவன் சொல்லி முடித்த பின்பு இந்த வசனத்திற்கு ஒரு தீர்க்கதரிசியின் வாயிலாக கர்த்தர் சொல்லுகிற ஒரு பதில் என்ன தெரியுமா? அதே அதிகாரத்திலே நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், பதினேழாவது வசனம். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்றார். ஒரு அழகான ஒரு வார்த்தை இந்த பதினேழாவது வசனத்தின் துவக்கம். யுத்தம் செய்ய போகிறது நீங்கள் அல்ல, யூதாவின் மனுஷரே அப்படின்னு சொல்லிட்டு யூதாவின் மனுஷர் போய் யுத்தம் செய்யலான்னு கர்த்தர் சொல்லலை. என்ன சொல்றார் தெரியுமா? நீங்க அமைதியாயிருங்க. அதாவது உங்கள் சத்துருக்களின் பாளையத்திற்கு என்னை துதிக்கும் நாமத்தை சொல்லிக்கொண்டு, என் கிருபையை பாடிக்கொண்டு, என்னை துதிக்கும் எல்லா விதமான துதிகளை சொல்லிக்கொண்டு உங்கள் சத்துருக்களை எதிர்க்கும்படி நீங்கள் புறப்பட்டு போங்க. யூதா மனுஷர் ஒண்ணுமே செய்யல, கர்த்தரை துதிச்சாங்க, அவ்வளவுதான். துதி வல்லமை உள்ளது, துதி மகிமையான காரியங்களை செய். என் கண்கள் உம்மை நோக்குகிறது என்று சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? என் கண்ணை மேலே பார்க்கறது கிடையாது, என் உள்ளத்தால் நான் அவரை பார்க்கிறேன், என் உள்ளம் அவரை இந்த சூழ்நிலையில் துதித்து கொண்டே இருக்கிறது. அப்படியானால் யூதா மனுஷர் யுத்தம் செய்தார்கள். எங்க? மனுஷங்க கிட்ட கிடையாது, கர்த்தருடைய சமூகத்துல தேவனை துதித்தார்கள். கர்த்தர் அதை யுத்தம் என்று சொல்லுகிறார். ஆமென். நீங்க துதிக்கிற துதி உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் செய்கிற யுத்தம். நீங்க கர்த்தரை துதிக்க துதிக்க சத்துருக்களின் பாளையத்திலே உங்களுக்கு ஜெயம். இந்த வசனம் அழகாய் ஒரு காரியத்தை சொல்கிறது, தரித்து நில்லுங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் நில்லுங்கள். யுத்தம் செய்யும் போது பொதுவாகவே நம்முடைய வழக்கம் என்ன? போ, வெற்றியோடு திரும்பு அப்படின்லாம் சொல்லுவோம். ஆண்டவர் சொல்ற யுத்தம் என்ன யுத்தம் அப்படின்னா, நீ ஒன்றும் செய்யாத, தரித்து நில். நிற்கும் போது பயப்படாம நில்லு. ஏன் அப்படின்னா விசுவாசிக்கிறவன் பதறான், கர்த்தர் பெரியவர். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இப்ப மூணாவது ஒரு காரியத்தை சொல்றார், புறப்பட்டு போங்க. இவங்க புறப்பட்டு போய் பார்க்குறாங்க, கர்த்தர் அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் இன்னும் அநேக ஜனங்களையும் ஒருவரோடு ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை திரும்ப பண்ணினார். அவர்கள் எல்லாரும் ஏகமாய் மரித்து கிடந்தார்கள். இவர்கள் மூன்று நாளாய் புறப்பட்டு போய் மூன்று நாள் அளவாய் கொள்ளையிட்டு தங்கள் பாளையத்திற்கு அவர்கள் திரும்பினார்கள். பெராக்காவிலே கூடி கர்த்தரை துதித்தார்கள். நீங்க துதிக்க ஆரம்பிங்க. நீங்க துதியினால உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற முயற்சி செய்யுங்க. ஏன் அப்படின்னா துதிக்கிற மனுஷனுக்கு தோல்வி கிடையாது, துதிக்கிறவன் ஜெயிக்கிறான். யோசபாத் ஒரு அழகான எடுத்துக்காட்டு. துதி துதி செய்கிற வீரர்களை தன்னுடைய படைக்கு முன்பாக நிறுத்தினான். யுத்தம் செய்கிறவர்களை அல்ல, பட்டயம் பிடிக்கிறவர்களை அல்ல, பலவான்களை அல்ல, பராக்கிரமசாலிகளை அல்ல, துதிக்கிற துதி வீரரை முன்பாக நிறுத்தினான். கர்த்தர் பாளையத்தில் பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டார். துதிங்க, சத்துருவை நம்மால ஜெயிக்க முடியும், சூழ்நிலைகளை நம்மால ஜெயிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.